ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் அருண். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாரும் கேட்ட ஒரு கேள்வி என்னென்னா, இன்னும் வேறு ஏதாவது தட்டிகை இருந்தால் காட்டுங்க ப்ரோ, இந்த தட்டிகை மட்டும்தான் இருக்கா அப்படின்னு நம்ம ஃபாலோவர்ஸ் கேட்டாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து புது புது தட்டிகளால் அடிச்சிருக்கோம் அடிச்சிட்டு இருக்கோம். அதுக்கான வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே நம்ம வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து தட்டியை வந்து நம்மளே அடிக்கிறோம், அதுக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம என்னென்ன தட்டி அடிக்கிறோம், என்னென்ன தட்டி அடிக்க போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து முதல் தட்டி வந்து வாத்து வந்து தண்ணியை தொட்டியிலிருந்து மேலே கொண்டு போய் மறுபடியும் அதே தொட்டிக்கு வருது, அதுக்கான தட்டி தான் இது. அடுத்தது நம்ம என்ன தட்டி பார்க்க போகிறோம்னா, இது வந்து கையில் வந்து ரோசாப்பூ பிடிச்சிருக்கு அந்த தட்டி. இது வந்து ரெண்டு தட்டி, ஒரு தட்டி அங்கே இருக்கு காட்டுறேன். இதுக்கெல்லாம் வந்து பல்பு நாங்களே ஏற்றிக்க, வெளியாளுகிட்ட பண்ண மாட்டோம். இது வந்து கையில் ரோசாப்பூ பிடிச்சிருக்கு. அடுத்தது வந்து என்னென்னா, இது என்ன தட்டினா, கிளி வந்து விளக்கு பிடிச்சிருக்கு, செயினில் பிடிக்கும்ல அந்த தட்டி, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இது அடுத்தது அங்கே இருக்கிற தட்டி என்னென்னா சிங்கம் தட்டி. பாதியில் தான் வேலை நிற்கிது, இன்னும் பல்ப் ஏற்றலை. இது வந்து சிங்கம் தட்டி, இன்னும் வேலை கம்ப்ளீட் ஆகலை, வேலை நடந்துட்டுருக்கு. இந்த தட்டியெல்லாம் வெளியாளுட்டெல்லாம் பண்ணுறதில்ல, நம்ம பசங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து வெளி இன்னும் அடித்த தட்டிகள்லாம் இருக்குது, அதையும் காட்டுறேன். இது என்ன தட்டினா, இதுவும் அந்த கையில் ரோசா பூ பிடிச்சிருக்கிற தட்டி தான். அந்த தட்டி ஒன்று பல்ப் ஏற்றிருக்காங்க, இன்னும் இது பல்ப் ஏற்றல, இது அடுத்த வேலை செய்ய போகிறாங்க. அடுத்தது அங்கே பல்ப் ஏற்றின தட்டிகளை பார்க்கலாம். இது தூக்கு. இது வந்து சிங்கம் தட்டி. இது வந்து நம்ம பல்ப் ஏற்றி கம்ப்ளீட் பண்ண தட்டி, சிங்கம் தட்டி. அடுத்த தட்டி பார்க்கலாம். இது என்ன தட்டினா, நம்ம கருப்பராயனோட அருவாள் இந்த தட்டி. இதெல்லாம் பல்ப் ஏற்றி இருக்கு. இது வந்து நம்ம பல்ப் ஏற்றுனா ரெண்டாவது தட்டி. அடுத்த தட்டி பார்க்கலாம்.
இது வந்து மூணாவது தட்டி. இது வந்து ரெண்டு தட்டி இருக்குது. டால்ஃபின் வந்து பால் வச்சு விளையாடுறது, பால் சுற்றுற டைப்பு. இது வந்து ரெண்டு தட்டி நம்மகிட்ட இருக்குது ஜோடி. அடுத்தது வந்து பல்பு பல்பு ஏற்றாத தட்டிகளை பார்க்கலாம். வராது அங்கே இருக்குது. இப்போ நம்ம பல்பு ஏற்றாத தட்டிகளை பார்க்க போகிறோம். இதெல்லாம் இன்னும் பல்பு ஏற்றணும், இன்னும் ஏற்றவே இல்லை. இது என்னென்ன தட்டி சொல்லு தம்பி? ஃபஸ்ட்டு இருக்கிறது என்ன தட்டி?
இது வந்து குத்து விளக்கு ஜோடி.
இது வந்து ரெண்டுமே ஜோடி குத்து விளக்கு, இன்னும் பல்பு ஏற்றலை.
இது என்ன பல்ப் ஏற்றணும்.
ஆ பல்பு ஏற்றலை. அடுத்த தட்டி
இது வந்து welcome Ganapathi.
Ganapathi. கணபதியோடது பெரிய தட்டி.
ஆமாம்.
ஆ இந்த பக்கம் வச்சுட்டு அடுத்த எடு, அடுத்து இது படுக்க வச்சுட்டு அடுத்தது எடு.
பின்னாடி வந்து பெருமாள்.
இந்த தட்டி வந்து பெருமாள் தட்டி. இதெல்லாம் இன்னும் பல்பு ஏற்றலை. உங்களுக்கு நான் பல்பு ஏற்றுனதுக்கப்புறம் அது ஒரு வீடியோ எடுக்கிறேன். அடுத்தது
இது வந்து ஃபவுண்டன், கிளி ஃபவுண்டன்.
இது வந்து கிளி ஃபவுண்டன் தட்டி. எங்கே அதை காட்டு.
ம்
இது வந்து கிளி ஃபவுண்டன். இது வெயிலுக்கு உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலை. இது கிளி ஃபவுண்டன். அது
இது வந்து கேர்ள் தண்ணி ஊற்றுற மாதிரி ஃபவுண்டன்.
என்ன தண்ணி ஊற்றுற மாதிரி?
ஃபவுண்டன்.
இது ஃபவுண்டன்.
ம் ஃபவுண்டன் தண்ணி ஊற்றுற தண்ணி.
இது ஃபவுண்டன் தட்டி, தண்ணி ஊற்றுற டைப்பாமா. அடுத்தது இதெல்லாம் இன்னும் பல்பு ஏற்றலை. நான் அடுத்ததான் பல்பு ஏற்றணும்.
இதுதான் வந்து கேர்ள் தண்ணி ஊற்றுற ஃபவுண்டன்.
எதுக்கு தண்ணி ஊற்றுறது?
இது கேர்ள் தண்ணி ஊற்றுற ஃபவுண்டன்.
அடுத்தது அவுக்க வேண்டாம். அடுத்து அதுக்கு அடுத்து இருக்கிற தட்டி மட்டும் சொல்லிடு.
இது வந்து அன்னப்பறவை.
அன்னப்பறவை தட்டி. அது அந்த பெரிய தட்டி அன்னப்பறவை தட்டி.
அன்னப்பறவை.
ஆ அடுத்தது அந்த பக்கம் இருக்கிற தட்டி
இது இதே மறந்து போச்சு.
இது என்ன தட்டி?
பத்துக்கு பத்து பென்சில் டிசைன் தட்டி பையொழுத்து.
இது வந்து பத்துக்கு பத்து பென்ஸ் டிசைன் தட்டி, இந்த தட்டி.
நீ இப்போ நீ எடுத்து வச்சுக்கோ.
அடுத்தது வேற தட்டியில் போட்ட தட்டியில் காட்டுறேன். இது வந்து சூலாயுத தட்டி ஜோடி. இது சூலாயுதம். அடுத்தது என்ன தட்டி பல்ப் ஏற்றிருக்கணும்னா அக்னி சட்டி. இது ஜோடிய ஜோடி தட்டி,
அக்கனி கும்பம்.
அக்னி கும்பம். அக்னி சட்டி அக்னி கும்பம் ரெண்டும் ஒன்று தான். இதெல்லாம் வந்து லைட்டு பல்பு ஏற்றுனது. பல்ப் ஏற்றாததெல்லாம் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அடுத்து ஃபுல்லாக பல்ப் ஏற்றுனதுக்கப்புறம் அது ஒரு வீடியோவாக மேக் பண்ணுறேன். இதெல்லாம் வந்து நம்ம பழைய தட்டி அடித்த தட்டிங்க. இவ்வளோ தட்டி இருக்குது. அது போக புது தட்டிங்க நிறைய அடிச்சிருக்கோம், அடிச்சிட்ருக்கோம். இந்த தட்டிகள்லாம் பழைய தட்டிகை. இதெல்லாம் உங்களுக்கு முதல்ல ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். இதுக்கெல்லாம் பழைய தட்டிகை. இப்போ அடித்த தட்டிகளை ஒரு வீடியோவாக காட்டியிருக்கேன். பல்பு ஏற்ற போகிற தட்டிகளையும் ஒரு வீடியோவாக பேர் சொல்லி காட்டியிருக்கேன். இந்த தட்டிகளை இனிமேல் பல்பு ஏற்றணும்.
எல்லா பக்கம்
இந்த வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க. இது இதில் என்னென்ன தட்டிக்கு பல்பு ஏற்றிருக்கு, என்னென்ன தட்டிக்கு பல்பு ஏற்றணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். நம்ம வந்து தட்டிக்கான விஷயங்கள், அதாவது மூங்கில் பல்பு நம்மளே வாங்கி நம்ம பசங்களை வச்சு செய்கிறோம், வெளியெல்லாம் கொடுத்து செய்கிறது இல்லை. இது வந்து எல்லாமே வாடகைக்கு தரப்படும். நம்ம அடுத்தடுத்த ஃபங்க்ஷன் போடுறதுக்கு தட்டிகள், புது புது தட்டிகள் வேணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த தட்டிகள்லாம் போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.